வாழ்க வளமுடன். இஜே சாய் சுரேஷ்குமார், நாமக்கல். இவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். இந்த ஒரு கேள்வியிலேயே இருவிதமாக கேட்டிருக்கின்றார். கேள்வி ஒன்றுதான், அது இரு பிரிவாக கேட்டிருக்கின்றார். திருமணம் ஆனவர்களின் ஆண் பெண் ஜாதகத்தை கொண்டு பிறக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்வது? இந்த கேள்வி சற்று சிக்கலான கேள்விதான். ஏனென்றால் தற்காலத்திலே நவீன யுகத்திலே இதை தெரிந்து கொள்ள முடியாத காரணத்தினால்தான் ஸ்கேன் என்று ஒன்று வந்து அந்த ஸ்கேன் மூலமாக இன்ன குழந்தை என்று தெரிந்து கொண்டு அதை என்னென்னமோ செய்கின்றார்கள். பெண் குழந்தை என்றால் அதை அழித்து விடுவது என்ற முடிவில் இருப்பதனால் அரசாங்கம் ஸ்கேனையே தடை செய்துவிட்டது. சொல்லக்கூடாது என்று சொல்லும், ஆனால் பெண்ணா என்று சொல்லக்கூடாது என்று அரசாங்கமே உத்தரவு போட்டுவிட்டது. அப்படி இருக்கும்போது நாம் மட்டும் எப்படி சொல்லலாம்? ஆண் தான் பிறக்கும், பெண் தான் பிறக்கும் நாம் ஏன் சொல்லணும்? குழந்தை பிறக்குது, ஏதோ ஒரு குழந்தை பிறக்கட்டுமே. ஆண்னு சொல்லிவிட்டு பெண்ணு பிறந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பெண்ணுன்னு சொல்லிவிட்டு ஆண் குழந்தை பிறந்துருச்சுன்னா அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இது சிக்கலான கேள்வி தானே. அதுவும் இல்லாமல் ஆண் பெண் என்பது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பது பிரம்ம ரகசியம். அதை ஜோதிட சாஸ்திரத்திலே சில வழிமுறைகள் கொடுத்திருக்கப்பட்டு கொடுத்திருக்குது, கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் நடைமுறைக்கு அது ஒத்து வரல. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? ஐந்தாம் இடத்ததிபதி ஆண் ராசியில் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். இது பொதுவான கருத்து. இந்த கருத்து அப்படியே பயனளிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அளிக்கிறது இல்லை. ஏன் அளிக்கிறது இல்லை அப்படின்னா, ஆண்களுக்கு மட்டும்தான் அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், ஆனால் பெண்களுக்கு இல்லை. பெண்களுக்கு ஒன்பதாம் இடம் தான் புத்திர பாக்கியஸ்தானம். இது வராகமிகிரனுடைய ஸ்ரீ ஜாதகம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அநேகம் பேர் இதை எடுத்துக்கொள்வதே இல்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் அஞ்சாம் இடத்தை தான் பார்க்குறாங்க. அது தப்பு. ஆணுக்குத்தான் அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், பெண்ணுக்கு வந்து ஒன்பதாம் இடம் தான் புத்திர பாக்கியஸ்தானம். அப்போ ஆணுக்கு நாம் வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி ஆண் ராசியில் இருக்கார் அப்படிங்கிற அடிப்படையில் ஆண் குழந்தை பிறக்குங்க அப்படின்னு சொல்லிடலாம். சொல்லிட்டோன்னு வச்சுக்கலாம். பெண் ஜாதகத்தை பார்க்கணும் இல்லை. அப்போ பெண் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்து அதிபதியை பார்க்கணும் இல்லை. அப்போ ஒன்பதாம் இடத்து அதிபதி பெண் ராசியில் இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எதை சொல்லுவீங்க? ரெண்டில் ஆணை சொல்லுவீங்களா பெண்ணை சொல்லுவீங்களா? இந்த காலத்துக்கு இந்த கேள்வி ஏற்புடையது அல்ல, நிச்சயமாக அல்ல. ஏனென்றால் இப்பொழுது ஆண் பெண் சமத்துவமாகிவிட்டது. ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, ஒன்றே நிறுத்திக்கிறாங்க. பெண்ணு தான் பிறந்துச்சு, பரவாயில்லைங்க, ஒன்றே போதுங்க, இதுக்கு மேலே எங்களால் வளர்த்த முடியாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க பிழைக்கிறது அப்படின்னுட்டு ஒரு பெண்ணோட நிறுத்திக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சு என்னத்தை பண்ண போகிறோம்? நாம் சொல்லி பொம்பளை மாட்டிக்கிறதா? இது தேவையா நமக்கு? ஒரு வார்த்தையில் ஐயா அது பிரம்ம ரகசியம், அதை சொல்கிறதுக்கு வழி இல்லை, அதனால தான் ஸ்கேனுன்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போங்களேன். எதுக்கு நாம் வந்து அதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கணும்? ரிஸ்க் எடுத்து ஆக போகிறது என்ன இருக்குது? உங்களுக்கு ஏதாவது தனியான ஸ்பெஷலான சன்மானம் சன்மானம் கொடுக்க போகிறாங்களா நீங்கள் பார்க்குறதுக்கு? இல்லையே. தெரிஞ்சுக்கிறதுனாலே என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆகையினால ஆனா பெண்ணா என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்வதுன்னா அதுக்கு ஜோதிட சாஸ்திரம் என்ன முறை சொல்லியிருக்குது? அஞ்சாம் இடத்ததிபதி ஆண் கிரகமாக ஆண் கிரகமாக இருந்து அவர் ஆண் ராசியிலே அமர்ந்திருந்தால் ஆண் குழந்தை பிறக்கும்.
அஞ்சாம் இட அதிபதி பெண் கிரகமாக இருந்து பெண் ராசியில் இருந்தால் அது பெண் குழந்தையாக பிறக்கும். இது பொதுப்படையான ஜோதிட கருத்து. இது சரியான கருத்து என்று சொல்ல முடியாது. நம்முடைய முன்னோர்கள், ஜோதிட சாஸ்திர முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள் இது. அது எவ்வளவு தூரம் சரியாக வரும் என்றால் முழுமையாக சரியாக வராது, வருவதும் இல்லை. ஆகையினால் இந்த கேள்வி இப்போது தற்காலத்திலே இது எடுபடாது, இது தேவையற்ற விஷயமாகிவிட்டது. ஆகையினால் இதை விட்டுவிடுங்கள். அடுத்த கேள்வியை அவரே கேட்டிருக்கிறார். மேலும் ஒரு குழந்தை பிறந்த பின் அடுத்த குழந்தை ஆணா பெண்ணா என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்வது? இதுவும் அதே மாதிரியான கேள்விதான். இது என்ன பண்ணா, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? மூணாம் இடத்தை கொண்டு சொல். ஒரு குழந்தையின் மூன்றாம் இடத்தை கொண்டு இளைய சகோதரத்தை சொல்லலாம் என்று சொல்கிறது. அப்போ மூணாம் இடத்த அதிபதி ஆண் கிரகமாக இருந்து அவர் ஆண் ராசியிலே அமர்ந்திருந்தால் அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கும். மூன்றாம் இடத்த அதிபதி பெண் குழந்தையாக, பெண் ராசி, பெண் rasi அதிபதியாக, பெண் ராசியாக இருந்து அதனுடைய அதிபதி பெண் ராசியில் அமர்ந்திருந்தால் பெண் குழந்தை பிறக்கும் எப்படி என்று சொல்லுகிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் இது எந்த அளவுக்கு சரியாக வருது அப்படின்னு பார்த்தோம்னா சரியாக வரல, மாறி வருது, அனுபவத்தில் சரியாக வரல. அப்படி இருக்கும்போது நாம் அறுதியிட்டு சொல்கிறதுக்கு வழியே இல்லை எதுவுமே. ஜோதிடம் என்பதே அறுதியிட்டு உறுதியாக சொல்வது என்பது கிடையாது. ஏனென்றால் பதினெட்டு maharishi கள் பதினெட்டு விதமாகத்தான் எழுதியிருக்கிறார்கள். இதில் எதை வந்து நீ அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்ல முடியும்? யோசனை யோசனை யோசித்து பாருங்கள், சொல்ல முடியாது. யூகப்படுத்துகிறோம். நாம் யூகத்தின் பேரில் தான் ஒவ்வொரு பலனையும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அந்த யூகத்தின் பலன் சில நேரங்களில் பலித்து விடுகிறது, சில நேரங்களில் தவறிவிடுகிறது. அது ஜோதிட சாஸ்திரத்தின் தவறல்ல, நம்முடைய அறிவு, ஆராய்ச்சி, திறமையின் அடிப்படையில் தான் அது அமைகின்றது.
மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே சரியாக இருக்கும், சரியாக நடக்கும் என்றும் சொல்லிவிட முடியாது. அந்த மூல நூல்களுடைய கருத்தை நாம் வைத்துக்கொண்டு அதிலிருந்து நாம் மேலே வந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். ஆய்வு செய்து ஆய்வு செய்து சில விஷயங்களை நாமளாகவே அறிந்து கொண்டே போக வேண்டும். அப்படி போகும் பொழுது இந்த கேள்வி, ஒரு குழந்தை பிறந்த பின் அடுத்த குழந்தை ஆணா பெண்ணா, இது எல்லாரும் கேட்குற கேள்வி தான். வந்த உடனே கேட்பாங்க, சார் அடுத்த குழந்தை என்ன பிறக்குது சொல்லுங்கள். சரிப்பா, ஒரு பொண்ணாக பிறக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெண் குழந்தையா என்ன சார் அது, ஏன் ஆணாக பிறந்தா பரவாயில்ல சார். இப்படி அவங்களுடைய மென்டாலிட்டியே அப்படி வருதுங்க. நாம் என்ன பண்ண முடியும்? அதுக்கு போய் நம்ம போய் தடுத்து நிறுத்திட முடியுமா? ஆண் குழந்தை ப ஆண் குழந்தையை பெண்ணாக்கிடுவியா, பெண் குழந்தையை ஆணாக்கி விடுவியா? அது பிரம்ம ரகசியம், அதுவும் பிரம்ம ரகசியம். அந்த பிரம்ம ரகசியத்தை சில விஷயங்களை அவர் வெளிப்படுத்துவதே இல்லை. இன்ன காலத்தில் இன்ன மனிதரால் இப்படி வர வேண்டும் அப்படின்னு அந்த விதி இருக்கிறதுனால சில பேர் சாதாரண ஆள் டக்குன்னு சொல்லிவிடுவான், சரியாக போயிடும், சரியாக போயிடும். அவன் சொன்னது சரியாக இருக்கும். அது எல்லா நேரத்துலையும் சரியாக இருக்குமா? சொல்ல முடியாது. சில நேரத்துங்களில் அது சரியாக வரும், பல நேரத்துங்களில் சரியாக வராது. ஆகையினால இந்த கேள்விக்கும் விடை சொல்ல முடியாது, விடை தேவையும் இல்லை. ஏனென்றால் இப்பொழுது காலகட்டத்திலே அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள் இல்லை. ஒரு குழந்தையோடு நிறுத்தி கொள்ளலாம் என்று நினைப்பவர்களே அதிகமாக இருக்கிறார்கள். ரெண்டு குழந்தை என்பது அபூர்வமாக இருக்கிறது இந்த காலகட்டத்திலே. அடுத்ததை பற்றி நாம் நினை தீர்மானிக்கலாம். அந்த வழிமுறை கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறை நான் சொன்ன வழிமுறைப்படி பார்த்துக்கலாம். ஆனால் அது சரியாக வரும், நிச்சயமாக வரும் என்று சொல்ல முடியாது. ஆகையினால் இன்னும் சற்று உங்களுக்கு தேவையான கேள்விகளை பார்த்து கேட்க முயற்சி செய்யுங்கள். வணக்கம்.